தடத்தின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். சீமேந்து விலை குறைப்பு தொடர்பில் வெளியான தகவல். ஜனாதிபதிக்கும் சீன அதிபருக்கும் இடையிலான விசேட சந்திப்பு. தின்மீன் உற்பத்திகள் தொடர்பில் வெளிவந்த தகவல். இலங்கையில் விவசாயிகளுக்கான உரமானிய நிதி தொடர்பில் வெளியான அறிவிப்பு. இலங்கையில் தற்போது விவசாயிகளுக்கு உர மானியத்திற்கான நிதி வழங்கல் 95% நிறைவடைந்துள்ளதாகவும் அதன்படி 16,369 மில்லியன் ரூபாய் நிதி இதுவரை வழங்கப்பட்டுள்ளதுடன் இன்றைய தினத்திற்குள் 1666 மில்லியன் ரூபாவை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று விவசாய அபிவிருத்தி திணைக்களத்தின் ஆணையாளர் ஜெனரல் ஜூபி ரோஹண ராஜபக்ச தெரிவித்தார். இந்நிலையில் கடந்த ஆண்டு டிசம்பர் 31ஆம் திகதி நிலவரப்படி உர மானியங்களுக்காக விவசாயிகளுக்கு 9,889 மில்லியன் ரூபாய் நிதி வழங்கப்பட்டிருந்ததாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். அனுராதபுரம், அம்பாறை, குருநாகல் ஆகிய மாவட்டங்கள் அதிக மானிய பணத்தை பெற்றுக் கொண்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கடந்த நவம்பர் மாதம் ஏற்பட்ட வெள்ளத்தால் சேதமடைந்த பயிர்களுக்கான இழப்பீடு இந்த மாத இறுதியில் வழங்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் 25 வர்த்தக நாமங்களின் கீழ் டின்மீன்கள் சந்தைப்படுத்தப்படுவதாகவும் அவற்றில் 15 வர்த்தக நாமங்களை கொண்ட நிறுவனங்கள் மட்டுமே தர சான்றிதழ் உள்ளிட்ட அனுமதிகளை பெற்றுள்ளதாகவும் அவற்றின் மூலமாக சந்தைப்படுத்தப்படும் 48 வகையான டின்மீன்களுக்கு இலங்கை தரச்சான்றிதழ் நிறுவனத்தின் தரச்சான்று வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்நிலையில் இலங்கையில் விற்பனை செய்யப்படும் டின்மீன்களில் பாதி அளவிலான டின்மீன் உற்பத்திகள் எதுவர தரச்சான்றிதழ்களும் அற்றவை என்ற தகவல் வெளியாகியுள்ளது. எதுவித தரச்சான்றிதழ்களும் வழங்கப்படாத நிலையிலேயே அவற்றின் டின்மீன்கள் சந்தைப்படுத்தப்படுவதாக தேசிய கணக்காய்வு நிறுவனத்தின் அறிக்கையொன்று தெரிவிக்கின்றது. சீனாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் சீனா ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கிற்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பு இந்நாட்டு நேரப்படி மாலை 5 மணிக்கு சீன மக்கள் மண்டபத்தில் இந்த சந்திப்பு ஆரம்பமாக உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. நிதி அமைச்சின் அதிகாரிகள் முன்வைத்த யோசனைக்கமைய சீமெந்துக்கான செஸ் வரியை குறைப்பதற்கு அரசாங்க நிதி பற்றிய குழுவின் அனுமதி கிடைத்துள்ளது. அதன்படி 1 கிலோகிராம் சீமேந்து 1 ரூபாவினால் குறைவடைவதுடன் ஒரு மூட்டை சீமேந்தின் விலை 100 ரூபாவினால் குறைவதாக நிதிக்குழுவின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தலைமையில் அரசாங்க நிதி பற்றிய குழு அண்மையில் நாடாளுமன்றத்தில் கூடிய போதே இது தொடர்பான விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன.